கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் நம்முடைய பரிசுத்தமான தியானத்திற்கு ஆதாரமாக நீதிமொழிகளின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இரண்டாவது மூன்றாவது வசனத்தை பாருங்கள். என் மகனே, என் கர்ப்பத்தின் குமாரனே, என் பொருத்தனைகளின் புத்திரனே, ஸ்திரீகளுக்கு உன் பலனையும் ராஜாக்களை கெடுக்கும் காரியங்களுக்கு உன் வழிகளையும் கொடாதே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதை கவனித்து பாருங்கள். ஒரு தாய் தன் குமாரனுக்கு புத்தி சொல்லுகிறாள். அதுவும் சாதாரணமான ஒரு மகன் அல்ல, ராஜாவாய் வீற்றிருக்கிற ஒரு மனிதனுக்கு ஒரு தாய் சொல்லுகிற புத்தி என்னவென்று சொன்னால், ஸ்திரீகளிடத்தில் போய் உன் பலனை கொடுத்து விடாதே என்று சொல்லுகிறார். ராஜாவை கெடுக்கும் காரியங்களுக்கு நீ இடம் கொடுத்து விடாதே என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது தேவன் சர்வ வல்லமையுள்ளவர், அதை நாம் இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்தில் தேவன் நமக்கு முழு சுதந்திரத்தை தந்திருக்கிறார். உங்களையும் என்னையும் தேவன் அடிமைகளாக வளர்க்க விரும்பவில்லை, சுதந்திரவாளிகளாக வளர்க்க விரும்புகிறார். ஆகவே ஆண்டவர் அழகா சொல்லிட்டார், உனக்கு முன்பு ஜீவ வழியை வைக்கிறேன், மரண வழியை வைக்கிறேன், எதை தெரிந்து கொள்ளணுமோ அதை தெரிந்து கொண்டு நீ நட. வாழ்க்கையின் முடிவிலே நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கேற்ற பிரதிபலனை நான் தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்ப கவனித்து பாருங்க, பாவம் என்பது பல வழிகளில் வந்து நம்மோடு போராடுகிறது. அதில் ஒன்று பெண் என்கிற சுபாவத்திலே மனிதர்கள் வாழ்க்கையில போராடுகிறதை பார்க்க முடிகிறது. ஸ்திரீகள் அன்பானவர்கள், ஸ்திரீகள் அழகானவர்கள், ஸ்திரீகள் பொறுப்பானவர்கள், ஸ்திரீகள் நமது குடும்பத்தை கட்டி எழுப்புகிறவர்கள். ஸ்திரீகள் இல்லாத வாழ்க்கை சந்தோஷம் இருக்காது. அதையெல்லாம் நம்ம ஒத்துக்கிடணும். ஆனாலும் அந்த பெண்கள் நிமித்தமாகவே பல ராஜ்யங்கள் அழிந்திருக்கிறது. அந்த பெண்கள் மூலமாகவே ஒருவேளை பல ஊழியங்கள் அழிந்திருக்கிறது. அந்த பெண்கள் மூலமாகவே பல குடும்பங்கள் சிதைந்திருக்கிறது. இதை நாம் மறக்கக்கூடாது. எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. ஆகவே இன்றைக்கு தேவனுடைய ஆலோசனையாய் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம், ஸ்திரீகளுக்கு உன் பலனை கொடுத்து விடாதே.
கவனிங்க, நான் தொண்ணூத்தி ஒன்பதாம் வருடம் ஊழியத்தை ஆரம்பித்த நாட்களில் சாத்தான்குளம் அருகே ஒரு பிரபலமான ஒரு நல்ல ஊழியம் வளர்ந்து எழும்பிக் கொண்டிருந்தது, மகிமையா எழும்பிக் கொண்டிருந்தது. அந்த நாட்கள்ல அந்த ஊழியத்தை குறித்து அநேகர் பிரபலமா பேசினார்கள். பாருங்க, கொஞ்ச நாட்களுக்குள்ள அந்த ஊழியம் இருந்த இடம் தெரியாம போயிடுச்சு. கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக அந்த தேவ மனிதன் கட்டி எழுப்பி மகிமையாய் நடந்த ஊழியம் ஒன்றுமில்லாமல் போயிட்டு. ஏனென்று விசாரித்தால் அந்த ஊழியத்தில் இருந்த ஒரு வாலிப பெண்ணோடு அவருக்கு இருந்த தொடர்பு அந்த ஊழியத்தை அழித்து விட்டது. அதுபோல உடன்குடிக்கு போகிற வழியில ஒரு மகிமையான ஊழியம் இருந்தது. சும்மா அவ்வளவு மகிமையா வளர்ந்து வந்தது. திரளான ஜனங்கள் அந்த ஊழியத்துக்கு வந்தாங்க. பல இடங்கள் அந்த தேவ மனிதன் பயன்படுத்தப்பட்டார். சட்டுன்னு இருந்த இடம் தெரியாம போயிடுச்சு. என்னவென்று விசாரித்தால் பெண் பாவம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு பாவம் ஸ்திரீகள் வழியாகவும் மனிதர்களிடத்தில், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களிடத்தில், தேவ ஊழியர்களிடத்தில் போராடி கொண்டுதான் இருக்கிறது. நல்லா கவனிங்க. ஆனா இந்த சத்தியம் உண்மை அநேகருக்கு தெரிந்திருந்தும் இச்சையினால் விழுந்து தாங்கள் அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பாதபடிக்கு தங்களை அடிமையாக விற்று போடுகிறது நிமித்தமாக தேவன் வைத்திருக்கிற மகிமையை இழந்து போகிறார்கள். தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை இழந்து போகிறார்கள். தேவன் தந்த ஸ்லாக்கியத்தை இழந்து போகிறார்கள். எனக்கு ஒரு அருமையான குடும்பத்தை தெரியும். அழகான கணவன் மனைவி, மூன்று பிள்ளைகள். பாருங்க, அந்த கணவர் ஒரு அரசாங்கத்துல வேலை பார்த்து கொண்டிருந்தார். ஆனா வேலைக்கு போன இடத்துல அவருக்கு ஏற்பட்ட ஒரு தவறான தொடர்பு, ஒரு பெண்ணோடு கூட அவருக்கு ஏற்பட்ட பாவ தொடர்பு. பாருங்க, வீட்டுல கணவன் மனைவிக்கு சண்டை, அந்த குடும்பத்தின் நிம்மதி இழந்து போனது. அது நிமித்தம் அந்த மனிதன் குடிக்க ஆரம்பித்தார். பாருங்க, அது நிமித்தம் வேலையில் அவருக்கு பிரச்சனை வந்தது. கொஞ்ச காலங்கள் கழித்து அவரை வேலையிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஆனா பாருங்க, குடி பெண் என்று போனதுனால அந்த பெண் தவறான தொடர்பு வைத்திருந்த பெண்ணு விட்டுட்டு போயிட்டார். இன்னும் குடிக்க அடிமைப்பட்டார். ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்குள்ள மரித்து போனார். அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த குடும்பம் திக்கற்றவர்களாய் கைவிடப்பட்டது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற அருமையான சத்தியம் என்னவென்று சொன்னால், உங்கள் வாழ்க்கையில நீங்கள் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் உங்களுக்கு கிருபைகளை தந்து நன்மைகளை தந்து ஆசீர்வதிக்கும் பொழுது ஏதாவது ஒரு விதத்துல பெண் தொடர்பு உங்களுக்கு வருகிறது. அது உங்கள் இருதயத்தை மயக்குகிறது. அது உங்கள் குடும்பத்தை விட்டு உங்களை திசை திருப்புகிறது. அது தேவன் உங்களுக்கு தந்திருக்கிற பொறுப்பை செய்ய விடாமல் தடுக்கிறது என்று சொன்னால் ரொம்ப கவனமா இருந்து அழுது உபவாசம் பண்ணி ஜெபித்து அந்த உறவுகளை துண்டித்து நீங்க வெளியே வரணும்.
இல்லை என்று சொன்னால் பிரியமானவர்களே, அது உங்கள் வாழ்க்கையை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் ஊழியத்தை அது பாதிக்கும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு சொல்றேன். பல ராஜ்யங்கள் அழிந்திருக்கிறது. ஆகவே தேவனுடைய இந்த வார்த்தைக்கு நீங்க செவி கொடுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை மேன்மையா வைப்பார், மகிமையா வைப்பார், சிறந்திருக்க பண்ணுவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில நீங்க தந்த சத்தியத்துக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இப்பொழுது உங்க பலத்த கரத்தில் எங்களை தருகிறோம். இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான வாலிபர்கள், இளம் குடும்ப தலைவர்கள், முதிர்ந்த தகப்பனார்கள் எல்லோரையும் இது கரத்துல தருகிறேன். என்னை போல ஊழியர்களையும் இது கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, பெண் பாவம் பொல்லாதது என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட பாவத்துக்கு நாங்கள் தப்பி நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த செய்தி கேட்கிற பிள்ளைகள் அதை விட்டு விலக கிருபை தாரும். எங்களால் முடியாவிட்டால் உமது பலத்தினால் தூக்கி எடுத்து நிறுத்தும். அதற்கு அடிமைப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு விழுந்து கிடக்கிற ஒவ்வொருவரையும் விடுவிக்க வேண்டுமாக இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.